நீங்க தப்பானவங்க தம்பி. வேணா வந்து இந்த நாட்டை நாசமாக்கின முதல் ஆளு கருணாநிதி. அண்ணாதுரை வரைக்கும் சரியா இருந்த நாடு அவன் ஆரம்பிச்சு விடுறான். அண்ணாதுரை பல ஓல் மாதிரி புண்டைக்கு வீட்டுக்குள்ள நுழையிறான். அதுல கருணாநிதி அக்கா புண்டைக்குள்ள நுழையிறான். முரசொலி மாறன் அம்மா புண்டைக்குள்ள நாடு புண்டையாயிடுச்சு. இதுதான் கதை. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வரான். அவன் பல பொண்டாட்டி கட்டுறான், பல வப்பா.
மிகப்பெரிய வைரலாக வந்து கொண்டிருக்கிறது. அதிலே அவர் சொல்லுகிறார், முரசொலி மாறன் அவருடைய தாயாரையும் பேரறிஞர் அண்ணா அவர்களையும் குறிப்பிட்டு கொச்சைப்படுத்தியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களையும் கொச்சைப்படுத்தியிருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவருக்கு பதில் சொல்லுகின்ற அந்த வகையிலே வெவ்வேறு விதமான கருத்துக்கள் நிலவி கொண்டிருந்தாலும் கூட நம்மை பொறுத்தவரை நாம் கேட்கக்கூடிய கேள்விகள், சரி, நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் கலைஞர் அவர்கள் அப்படி என்றால் நீங்கள் 3 லட்சம் ரூபாய் வீட்டினுடைய வாடகை, உங்களுக்கு பாதுகாப்புக்கு 10 அடியாட்கள், உங்களுடைய ஆஸ்திரேலியா கிளியை வளர்ப்பதற்கு அதற்கு ஒரு வேலையாள், இப்படியெல்லாம் இருக்கிறது. எந்த வேலைக்கும் செல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். வெளிநாட்டினுடைய கார்கள், வெளிநாட்டினுடைய உடைகளை உடுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இவைகளெல்லாம் எப்படி வந்தது? முரசொலி மாறன் அவர்கள் பல்வேறு படங்களுக்கு வசனம் எழுதியவர், பல்வேறு திரைப்படங்களை வெளியிட்டவர். அந்த காலத்திலேயே MA பட்டதாரி அவர், பொருளாதார மேதை என்று சொல்லக்கூடிய அளவில் இருந்தார். வர்த்தக அமைச்சர், இப்படி பல்வேறு பொறுப்புகளை வகித்து இந்தியாவிலே தன்னுடைய ஆளுமையை முத்திரையை பதித்தவர். அவருடைய மகன்கள் தயாநிதி மாறன், கலாநிதி மாறன் என்று சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கு உலகையே உலுக்க அளவிற்கு தன்னுடைய பொருளாதாரத்தை வளர்த்து திறமையை காட்டி கொண்டிருக்கிறார்கள். சன் டிவி என்று சொல்லக்கூடிய அதன் மூலமாக கலாநிதி மாறன் அவர்களும் தயாநிதி மாறன் மத்திய அமைச்சராக இருந்து செய்கிறார். அவர்களுடைய குடும்பம் இந்த அளவில் இருக்கிறது. கலைஞரை பொறுத்தவரை நாம் சொல்ல வேண்டியதில்லை அவருடைய ஆளுமையை. திமுகவில் இதற்கு முன்பே அவர் 49ல் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கு முன்னாடியே அவர் சிவாஜியை வச்சு பராசக்தி படத்துக்கு கதைவாசனம் எழுதியிருக்காரு. எம்ஜிஆர் அறிமுகப்படுத்தி மந்திரி குமார் எழுதியிருக்காரு. இப்படி நிறைய இருக்குது. அவர் மிகச்சிறந்த ஆளுமைன்றதை எல்லாரும் அறிவாங்க. அவங்க எப்படிலாம் சம்பாதிச்சாங்கன்றது கணக்கு இருக்குது. வேலைக்கு போகிறதில்ல, உங்களுடைய மனைவி வேலைக்கு போகிறதில்ல, உங்களுக்கு பின்புலம் எதனா இருக்குதான்னு கேட்டால் அதுவும் இல்லை. நீங்களே சொல்கிறீங்க, நான் ஒரு வெறும் பையன், பிச்சைக்கார பையன், சுடுகாட்டில் படுத்துக்கிட்டு இருந்தவன்ட்டு பல இடத்துல சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் எப்படி இந்த வசதி வாய்ப்பு வந்ததுன்றதை உங்கள் வாயால் நாங்கள் அறிய விரும்புகிறோம்.
ஆதித்தனார்கிட்ட எதை கொடுத்தீங்க, எதை பெற்றீங்கன்றதை சொல்லுங்கள். கலைஞரை பற்றி நீங்கள் பேசுகிறது, முரசொலி மாறனை பற்றி, அவங்களுடைய தாயாரை பற்றி பேசுகிறது, பேரறிஞர் அண்ணாவை பற்றி பேசுகிறது, எம்ஜிஆரை பற்றி பேசுகிறதுக்கெலாம் நாங்கள் பதில் சொல்கிறோம். முதல்ல இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். தடி மாடு மாதிரி இருந்துக்கிட்டு ஒரு வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்லாத நாயினி நீலாம் வந்து அண்ணாவை பற்றி பேசுறதுக்கு என்னடா தகுதி இருக்குது? செருப்பை கட்டி அடிப்போம் நான். அங்கே இருக்கிற திமுக காரெல்லாம் சும்மா இருக்கிறான்னு நினைக்காத. உன்னுடைய வீட்டை விட்டு நீ வெளியே வர முடியாது. அந்த பகுதி செயலாளர் நினச்சான்னா அடித்து காலி பண்ணிவிடுவான் உன்னை. ஆட்சி கையில் இருக்குதுன்றதுனால அடங்கி இருக்கிறான்னு நினைக்காத திமுக காரன் எல்லாம். வாயை அடக்கிக்கிட்டு இரு, இல்லைன்னா வாய் உடஞ்சிடும் உனக்கு. ஞாபகம் வச்சுக்கோ. வீட்டை விட்டு வெளியேற மாட்டேன் தற்கூரி நாயை. எப்பரா நீ வேலைக்கு போகாத சம்பாதிக்கிற? தடி மாடு மாதிரி இருந்துக்கிட்டு குடும்பம் எப்பரா பிழைக்குது? எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்து அவருடைய அந்த கொடியிலேயே அண்ணாவை வச்சுருக்காரு. அண்ணா திமுகன்னு கட்சிக்கு பேரை வச்சுருக்காரா. அண்ணாவை கொச்சப்படுத்துகிற அண்ணா வச்ச திமுகன்ற பேரை வந்து எடுத்துடணும்னு சொல்கிறாங்க இந்திரா காந்தி. மிஸ்ஸா பேர் இல்லை, என் உயிரை விட்டாலும் விடுவனே தவிர கட்சி பேரை விட மாட்டேன்னு சொல்லிட்டு அண்ணா வச்ச பேர் அது திராவிட முன்னேற்ற கழகன்றதுனால தொடர்ந்து அதை காப்பாற்றிக்கிட்டு வர்றாரு கலைஞர். இன்னமும் அதை தளபதி வந்து காப்பாற்றிக்கிட்டு வந்திருக்காரு. அவர் கொடுத்துட்டு போன அந்த உதயசூரியன் சின்னம் இன்னும் பாதுகாக்கப்படுது. ஈழத்தமிழர்களை ஏமாற்றி அவங்களாக வசூலை பண்ணி தின்ற பொறுக்கி நாயினி ஈழத்தமிழர்களுக்காக என்னடா பண்ண நீ இது வரைக்கும்? தலைவர் இறந்த பிறகு தானடா நீ வர சீனுக்கு. அதுக்கு முன்னாடிலாம் நான் மயிரை பிடிங்கன்னு இருந்தியா நீ பொறுக்கி நாயை? நீ என்ன மயிரை பிடுங்கன்றதை தான் விஜயலட்சுமி காரி துப்புறாங்களே உன்னை, அசிங்க அசிங்கமாக கச கேட்குறாங்களே, டேய் seeman தே கேட்குறாங்களே உன்னை, மயிரை பிடிங்கன்னு இருந்தியா நீ பொறுக்கி நாயை? அரசியல் அரசியலாக பண்ணுறா நீ. இப்படி தானா உனக்கு மேலே காமிக்கிறதுக்கு திமுக காரன் தயாராகிறான், ஞாபகம் வச்சுக்க. அண்ணா திமுக தான் சோற போய்க்கிறான்னு நினைக்காத. அண்ணாவை எவ்வளோ கொச்சப்படுத்தினாலும் அவனுக்கு கட்சி பேர் இருந்தாலும் கொடியில் அண்ணா இருந்தாலும் அவன் அமைதியாக இருப்பான். உன் சித்தப்பன் நினைக்காத. உன் சித்தப்பன் அவனுக்கு எட்டப்பன் நீ. அது மாதிரி திமுக காரனை நினைக்காத. பொழந்து பொழக்கடிச்சிடுவாங்க உன்னை, ஞாபகம் வச்சுக்க.